அவர்கள் நேற்றைக்கு சட்டமன்றத்துல அவருடைய உரையை படிக்காம வெளியே போனத நீங்க பாத்துருப்பீங்க இன்ற நிலையில ஒரு இன்னொரு அறிக்கை மாறி மாறி அறிக்கையா அவர் வெளியிட்டுறாரு ஒரு புது அறிக்கை நேற்றைக்கு மாலை வெளியிட்டு இருக்கிறாரு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை வந்து இருக்கு எமர்ஜென்சியா இருக்கு சட்டமன்றத்துல நடக்கத மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு வெட்டி ஓட்டி தணிக்கை செய்யறாங்க பேசுறதை தணிக்கை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை இருக்கிறாங்க அது போக இன்னைக்கு ஆளுநரை கண்டித்து திமுகவினரும் ஒரு போராட்டம் பண்றாங்க அதுல கனிமொழி அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா ஆளுநர் வந்து ஏன் வந்துட்டு ஓடணும் அதுக்கு லீவ் லெட்டர் முதலமைச்சர்கிட்ட கொடுத்தா அவர் லீவ் கொடுத்துட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிருக்கிறாங்க எங்க முதலமைச்சருக்கு ஒரு பொறுமை தான் இருக்கும் ஒரு எல்லைக்கு மேல மீறினீங்க அப்படின்னா ஓட விரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க எப்படி பாக்குறீங்க தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் ஆளுநருக்கு உண்டான மாண்பை மிகுந்த கவனத்தோடு அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது நீங்க அண்டை மாநிலமான தெலுங்கானாவில் ஒரு ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடருக்கு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அழைப்பு விடுக்கப்படவே இல்லை சந்திரசேகர ராவ் ஆளுநரை அழைக்காமலேயே கூட்டத்தை கூட்டினார் அதனால் என்ன நடந்து விட்டது அரசியலமைப்பு சாசன சட்டத்துக்கு எதிராக நடந்து கொண்டு விட்டார்கள் அவை மரபை மீறிவிட்டது என்றெல்லாம் ஆளுநர் பேசினார் ஆனால் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா அந்த அரசுக்கு ஏதாவது ஒரு நோட்டீஸ் ஆளுநரால் கொடுக்க முடிந்ததா என்று கேட்டால் எதையுமே ஆளுநரால் செய்ய முடியவில்லை இதுதான் யதார்த்தமான உண்மை இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு நாளாகும் ஆளுநரை போய் நேரடியாக பேரவைத் தலைவர் மாண்புமிகு அப்பாவு அவர்கள் சந்திக்கிறார் சந்திக்கிற போதே நீங்க வந்து தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்த்து தேசிய கீதத்தையும் இசைக்க வேண்டும் தேசிய கீதத்தை இசைத்தால் தான் நான் வந்து அவையில் வந்து பேசுவேன் என்று அவர் சொல்லி இருக்கலாமா நிச்சயமாக சொல்லி இருக்க முடியும் ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை ஒப்புக்கொண்டார் ஒப்புக்கொண்டது மட்டுமல்லாமல் நேற்றைக்கு ஒரு புத்தகம் ஆளுநர் உரையினுடைய தொகுப்பு என்னவாக இருக்கும் என்பது சட்டமன்றத்தில் இருந்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வசமும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அவருக்கு புரிந்த மொழி நல்லா நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும் அவருக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்புவார்கள் ஆளுநர் மாளிகை அது ஒப்புதல் அளித்ததற்கு பிறகுதான் அது புத்தகமாக அச்சிடப்பட்டு நம்முடைய தாய்மொழியில் எல்லோருக்கும் அது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் அன்றைக்கு சட்டமன்றத்துக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்களுடைய கரங்களில் கொடுக்கப்படும் நீங்க தொலைக்காட்சிகள்ல பாத்தீங்கன்னா ஆளுநர் வாசித்துக் கொண்டே இருப்பார் அவர் சரியாக வாசிக்கிறாரான்னு சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில் அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு திரட்டி பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் அப்போ நீங்க ஆளுநர் பேசுவதற்கு ஒப்புதல் அளிக்கிறீர்கள் வருகிறேன் என்று சொல்கிறீர்கள் வருகிறீர்கள் உங்களுடைய உரை இப்படிப்பட்டதாகத்தான் இருக்க போகிறது என்பதை தமிழ்நாடு அரசு முன்பே உங்களிடம் கொடுத்து ஒப்புதல் பெற்றுவிட்டது நேற்றைக்கு நீங்கள் பேரவைக்கு வருகிறீர்கள் என்று சொன்னவுடன் உங்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்படுகிறது நேரடியாகவே வாயிலுக்கு வந்து பேரவைத் தலைவர் அப்பா அவர்கள் உங்களை அழைத்து செல்கிறார் உங்களுக்கு அவருடைய இருக்கையை கொடுத்துவிட்டு விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இருக்கையில் அமர்வதற்கு அவர் தயாராகிறார் இந்த அளவுக்கு கண்ணியத்தை தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறதா இல்லையா ஆளுநரை மதிக்கிறதா இல்லையா ஆனால் ஆளுநர் என்ன செய்கிறார் வந்தால் அவையில் நீங்கள் சொல்வதை நான் படிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பாதியிலேயே ஓடுவது இந்த ஆளுநருக்கு ஓடுகாலி ஆளுநர் என்றுதான் பெயர் வைக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் அவர் நிற்பதே இல்லை என்ன சார் உங்களுக்கு பய கடித்தா தின்று விடுவார்கள் நீங்கள் என்ன வனவிலங்கு சரணாலயத்துக்கு சென்று வருகிறீர்கள் அச்சப்பட்டு கொண்டு ஓடி வருவதற்கு நீங்கள் போவது இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சட்டமன்றத்துக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நிறைந்திருக்கிற சட்டமன்ற அவைக்கு நீங்கள் போகிறீர்கள் நீங்கள் அந்த அவையை அவமதிப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை அவமதிப்பதாக தான் நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க விரும்புகிறேன் ஏறக்குறைய நூத்தி அறுபது ஏக்கரான நிலப்பரப்பு ஆளுநருடைய மாளிகை ராஜ்பவன் என்று சொல்லப்படுவது எத்தனை அதிகாரிகள் பணியாற்றுகிறார்கள் ஒரு நாளைக்கு உண்டான செலவு எவ்வளவு அது மட்டுமா நீங்க ராஜ்பவனை முட்டும் கணக்கில் கொள்ளக்கூடாது இவர் ஊட்டிக்கு போனாருன்னா அங்க ஊட்டியில இருக்கக்கூடிய பங்களாவினுடைய அளவு எவ்வளவு தொண்ணூறு ஏக்கர் ஊட்டியில் போய் தங்கி ஓய்வு எடுப்பதற்கு அதுக்கப்புறம் பெசன் நகர்ல ஒரு வில்லா இருக்கு பெசன் நகர்ல போய் போய்ல சூரிய உதயத்தை ஆளுநர் பார்ப்பதற்கு ஒரு அங்க போய் அவர் காபி டீ சாப்பிட்டுட்டு வில்லால உட்கார்ந்து அவர் வந்து சூரிய உதயத்தை பார்க்கலாம் அவருடைய சொந்த வீடா இல்ல அரசாங்க ஆளுநர் ரவிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சார் தொடர்பு அவர் எப்படி சார் பர்சனல் வீடு தமிழ்நாட்டுல வச்சிருப்பாரு அவர் பீகாருக்காரர் சார் இது எல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான கட்டிடங்கள் இதெல்லாம் வந்து ஆங்கில ஆட்சி முறையிலிருந்து அப்படியே பின்பற்றப்படுகிறவை இதனுடைய பராமரிப்பு செலவு அதற்கு வெள்ளை அடிப்பது அதற்கு வேலையாட்களை பணியில் அமர்த்துவது அவர்களுக்கு ஊதியம் கொடுப்பது எல்லாம் தமிழ்நாடு அரசு நம்முடைய வரி பணத்தில் அவ்வளவும் செய்யப்படுகிறது அதான் நான் சொல்ல வரேன் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அரசு இல்லத்துக்கு நீங்க போயிருக்கிறீங்களா நான் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரா இருக்கும்போது ஒரு முறை போயிருக்கிறேன் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சராசரி அமைச்சருக்கு என்ன இல்லம் கொடுக்கப்படுகிறதோ அந்த இல்லம் தான் பசுமை விலைச்சாலையில முதலமைச்சருக்கு கொடுக்கப்படும் பாதி நேரம் முதலமைச்சர் அதை பயன்படுத்தவே மாட்டார் அதிகபட்சமாக எத்தனை ஊழியர்கள் இருப்பாங்க தெரியுமா என்னை பொறுத்தவரையில் சமையல் உட்பட எல்லோரையும் சேர்த்து ஒரு இருபது இருபத்தி ஐந்து பேர் அதிகபட்சமாக நான் அதிகபட்ச எண்ணிக்கை இருபத்தி ஐந்து பேர் இருப்பாரு எந்த முதலமைச்சரும் அந்த பங்களாவில் இருக்க மாட்டார்கள் அவர் அவர்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்கும் அந்த வீட்டிலே இருப்பார்கள் இப்போது பசுமை விளைச்சாணையில் முதலமைச்சருக்கு தரப்பட்டிருக்கிற இல்லத்தில் ஆ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையே அவருடைய இல்லத்திலே முதலமைச்சர் தங்கி இருக்கிறார் இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அங்கேயா தங்கியிருந்தார் அவ்வப்போது வருகிற போது தங்கி இருப்பார் அவ்வளவுதான் அவர் முழுமையாக அவருடைய சொந்த வீட்டில்தான் தான் தங்கி இருந்தார் இப்படி இந்த நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற முதலமைச்சர்களுக்கு கூட கொடுக்கப்படாத ஏகோபித்த எல்லாவிதமான வாய்ப்புகளும் ஆளுநருக்கு கொடுக்கப்படுகிறது நீங்க நூத்தி தொண்ணூறு ஏக்கர் நூத்தி அறுபது ஏக்கர் அங்க ஒரு தொண்ணூறு ஏக்கர் மொத்தம் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் இதை பராமரிப்பு யோசிச்சு பாருங்களேன் இவ்வளவு நாம கொடுக்கிறோம் இவ்வளவு அதிகாரங்களையும் அவருக்கு இந்த அரசு கொடுத்திருக்கிறது வாய்ப்புகளை தந்திருக்கிறது இந்த ஆளுநர் என்ன செய்ய வேண்டும் இவருக்கு என்ன சார் வேலை எனக்கு தெரிய அலுவல் ரீதியாக இவருக்கு ரெண்டே பணிகள் தான் ஒன்று நாம் நிறைவேற்றி அனுப்புகிற மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும் இன்னொன்று ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரில் வந்து பங்கேற்க வேண்டும் மத்த பணிகள் எல்லாம் இல்லையான்னு கேட்டா இருக்கு அமைச்சரவையை வந்து மாற்றி அமைக்கிற போது புதிய அமைச்சர்கள் யாராவது இருந்தா பதவி பிரமாணம் ஏற்று வைக்க வேண்டும் அதெல்லாம் என்ன மாதம் மாதம் நடக்குதா வருட வருடம் நடக்குதா ஐந்து ஆண்டுகள்ல ரெண்டு முறை அல்லது மூன்று முறை ஒன்னு ஜெயலலிதா ஆட்சி காலம் இல்ல மாசத்துக்கு ஒரு முறை அமைச்சரை மாத்துறதுக்கு இது திமுக ஆட்சி எனவே வருஷத்துல ஒரு முறை கூட அது நடக்காது ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கலாம் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கலாம் மொத்தமா ஐந்து வருட டேர்ம்ல அதிகபட்சம் ரெண்டு முறை நடக்கும்னு வச்சுக்கோங்களேன் அது ஒரு பெரிய பணியே கிடையாது நீதிபதிகள் வந்தால் பதவியேற்று வைப்பது அதுவும் ஒரு பெரிய பணியே கிடையாது அன்றாட பணி என்று சொல்லப்படுகிறது ஆண்டுக்கு ரெண்டே பணிகள் தான் ஒன்னு பேரவையினுடைய கூட்டத்தொடரில் வந்து பங்கேற்பது இன்னொன்று மசோதாக்களுக்கு நீங்கள் ஒப்புதல் தருவது மசோதாக்களுக்கும் ஒப்புதல் தரமாட்டேன் பேரவைக்கும் வரமாட்டேன் என்று சொல்கிற போது நம்ம ஊர்ல கலோக்கியலான பாஷையில கேட்டால் ரொம்ப அவமானமா போயிடும் ஆளுநருக்கு அப்புறம் என்ன மானாவுக்கு உனக்கு இத்தனை ஏக்கர்ல இடம் அப்புறம் எதுக்காக உனக்கு வந்து இவ்வளவு பங்களா இவ்வளவு பாடபமான அந்தஸ்துகள் உனக்கு நீ வேலையே செய்ய மாட்டே ஆனா மக்களுடைய வரி பணத்திலிருந்து அவருக்கு சம்பளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் ஒன்றரை லட்சம் ரூபாய் அவருக்கு அளவன் இது பத்தாத குறைக்கு பாத்தீங்கன்னா இதுவரை எந்த ஆளுநரும் செய்யாத வேலைகளை இந்த ஆளுநர் செய்து கொண்டிருக்கிறார் இங்க இருக்கக்கூடிய மராட்டிய மாநிலத்தை சேர்ந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு குடும்பம் இருக்கிறாங்கல்ல அந்த இருபது இருபத்தஞ்சு குடும்பத்தை அழைச்சிட்டு வந்து இவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் உருவான நாள் அதுக்கு ஒரு டீ பார்ட்டி டீ பார்ட்டிக்கு எவ்வளவு செலவுன்னு கேட்டா இருபது லட்சம் ரூபாய் செலவு யாருக்கு அந்த பதினஞ்சு குடும்பத்துக்கு ஆளுநர் மாளிகையில விழா குஜராத்திகள் இங்க கொஞ்சம் பேர் தொழில் ரீதியா வந்து செட்டில் ஆயிருப்பாங்கல்ல கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி பெருநகரங்கள்ல அவர்களை அழைத்து வந்து குஜராத் திவாஸ் இந்தி திவாஸ் நான் கேக்குறேன் குஜராத்ல இருக்கிற ஆளுநர் வந்து தமிழ்நாட்டுக்கு மதராஸ் மாகாணமாக இருந்த தமிழ்நாட்டை தமிழ்நாடுன்னு அண்ணா பெயர் சூட்டுனார் அந்த நாளை கொண்டாடுவாங்களா குஜராத்ல இருக்கிறாங்கல்ல தமிழர்கள் ஒரு ஐநூறு பேர் இருக்க மாட்டாங்க அந்த ஐநூறு பேர் அழைச்சு விழா நடத்துறதுக்கு அனுமதிப்பீங்களா மகாராஷ்டிரா மும்பை மாநகரத்துக்குள்ள எவ்வளவு தமிழர்கள் இருக்கிறாங்க மராட்டிய மாநிலத்தினுடைய ஆளுநர் தமிழ்நாடு பெயர் சூட்டு விழாவை கொண்டாடும் விதமாக நான் ஒரு விழா எடுக்கிறேன்னு சொன்னா மராட்டிய மாநில அரசு ஒத்துக்குமா ஆனா தமிழ்நாடு அரசு இவ்வளவையும் ஏற்றுக்கொண்டது இவ்வளவையும் இதற்கு முன்னால் இருந்த பன்வாரிலால் புரோஹித் வரை செய்யல நல்லா நீங்க கவனத்துல கொள்ளணும் இந்த ரவி செய்றாரு இப்ப இந்த முதலமைச்சர் எவ்வளவு மாண்பு கருதி இதெல்லாம் அலோ பண்ணிருக்காரு இன்னைக்கு கனிமொழி சொன்னாங்கல்ல ஒரு அளவுக்குத்தான் பொறுமை மிகுந்த பொறுமையோடு இருக்கிறார் முதலமைச்சர் அந்த பொறுமைக்கு இருந்தான எல்லைகளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார் இவ்வளவு அக்கிரமும் இவ்வளவு அட்டூழியங்களையும் நீ செய்ததற்கு பிறகும் இந்த முதலமைச்சர் அமைதி காக்கிறார் கண்ணியத்தோடு ஆளுநருக்கு உண்டான மாண்பை தருகிறார் இப்போதும் பேரவைத் தலைவரை அனுப்பி உங்களை அழைத்து வர சொல்கிறார் இவ்வளவு செய்ததற்கு பிறகு நீங்க ஓட்டம் பிடிச்சு ஓடுறீங்களே எதுக்காக நீங்க ஓடுறீங்க இந்த பிள்ளைய ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டா எல்கேஜிக்கு அப்படியே கேட்ட பாத்துட்டு ஓடி வந்துடும் அந்த மாதிரி சட்டப்பேரவையினுடைய கேட்ட பார்த்துட்டு ஓடி வர்றாரு சரி என்ன ஒரு கேவலமான நடவடிக்கை இல்லையாது ஆளுநரை பொறுத்தவரை திட்டமிட்டு இந்த அரசுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த வேலையை செய்கிறார் அவர் என்ன சொல்றாரு தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டுச்சு நீங்க நினைத்து சாயங்காலம் வந்த ட்விட் பத்தி கேட்டீங்க நேற்று காலையில ரெண்டு ட்வீட் வந்துச்சு ஏன் ரெண்டு ட்வீட் வருது அதுல முதல்ல ஆளுநரால நிலையா நிற்க முடியுதா முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு பின்வாங்கிறாரா இல்லையே ஆனா ஏன் ஆளுநர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு பின்வாங்கிறாரு நீங்க வந்து தேசிய கீதம் எப்படி நாடாளுமன்றத்தில் ஒழிக்கப்படுகிறதோ மற்ற மாநிலங்களில் ஒழிக்கப்படுகிறதோ அதுபோல துவக்கத்தில் ஒழிக்கப்படணும்ன்ற சார் தேசிய கீதத்தை தவிர வேறு பாடல் இல்லை மொழிப்பாடல் இல்லை நாடாளுமன்றத்தில் ஒழிப்பதற்கு நீங்க இந்தி மொழிக்குன்னு பாடல் வச்சிருக்கிறீங்களா இல்லை வேறு மொழியில பாடல்களை நீங்கள் நாடாளுமன்றத்தில் இசைப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா இல்ல குஜராத் சட்டப்பேரவையில கூட தேசிய கீதம் தான் ஒழிக்கப்படுது ராஜஸ்தான் சட்டப்பேரவையில் கூட தேசிய கீதம் தான் ஒழிக்கப்படுது உத்தரப்பிரதேச சட்டப்பேரவையில் தேசிய கீதம் தான் ஒழிக்கப்படுது ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு மொழி வாழ்த்து என்று ஒன்று இல்லை நமக்கு மொழி வாழ்த்து என்று ஒன்று இருக்கிறது அதை அரசு சட்ட ரீதியாக நம்முடைய மாநில அரசினுடைய பாடல் என்று கெசட்ல ஏத்திருக்கோம் கலைஞர் அவர்கள் அறிவிச்சார்ல சார் அன்றிலிருந்து இன்று வரை இதுதான் சார் நடைமுறை இடையில் எம்ஜிஆர் வந்தார் ஜெயலலிதா வந்தார் அதன் பிறகு ஓ பன்னீர்செல்வம் வந்தார் எடப்பாடி பழனிசாமி வந்தார் இப்போது முதலமைச்சராக அண்ணன் மு ஸ்டாலின் இருக்கிறார் இவ்வளவு பேரும் எந்த நடைமுறைகளை பின்பற்றினார்களோ அதே நடைமுறை தான் இப்போதும் பின்பற்றப்படுது நீங்க இந்த ஜனநாயகத்தை வந்து மதிக்காம போறாரு முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு வந்து தேசிய கீதத்தை வந்து மதிக்காம பிடிச்சு வானதி சீனிவாசன் சொன்னாங்கல்ல பிரிவினைக்கு இந்த அரசும் முதலமைச்சரும் மித்திடுகிறார்கள் சொன்னாங்கல்ல ஏன் எடப்பாடி பழனிசாமி முன்பு என்ன செஞ்சாரு உங்க கூட்டணியில தான் இருந்தாங்க இப்போதும் கள்ள உறவுல இருக்கீங்கல்ல அப்ப எடப்பாடி பழனிசாமி செய்யாததையா இந்த முதலமைச்சர் செய்து விட்டார் ஜெயலலிதா செய்யாததையா இந்த முதலமைச்சர் செய்து விட்டார் எத்தனை முறை ஜெயலலிதாவை நேரில் போய் சந்தித்திருக்கிறார் மோடி ஒரு முறையாவது கேட்கலாம்ல அம்மா நீங்க வந்து தேசிய கீதத்தை சட்டமன்றத்துல வாசிக்கிறீங்க இது பிரிவினைக்கு வித்துடுது நீங்க அதனால தமிழ்த்தாய் வாழ்த்த வாசிக்கிறீங்க பிரிவினைக்கு வித்துடுது அதனால நீங்க தேசிய கீதத்தை வாசிக்கணும் தேசிய கீதத்தை பாட செய்யணும்னு மோடி போய் சந்திக்கும்போது போது கேட்டிருக்கலாம்ல அருண்ஜேட்லி வீட்டுக்கு ஓடுனார்ல அப்போ தான் அவரு அவரு போய் கேட்டிருக்கலாம்ல இதெல்லாம் கேட்கல காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இது தொடர்ந்து பின்பற்றப்படுகிற மரபு இந்த மரபை தான் இப்போது முதலமைச்சரும் பின்பற்றி இருக்கிறார் ஆனால் இந்த முதலமைச்சரை ஏதாவது குறை சொல்லணும் நீங்க ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம்ன்றது இருக்குல்ல அந்த அதிகாரத்தினுடைய ஓட்டைகள் எங்கெல்லாம் இருக்கிறது என்று ஓட்டையை தேடுகிற ஒரு ஓடுகாலி ஆளுநராக இந்த ஆளுநர் இருக்கிறார் நான் ஏன் இத அழுத்தமா சொல்ல விரும்புறேன்னா போன முறை கொடுத்தாங்கல்ல அப்ப என்ன சொன்னாரு நான் வந்து அண்ணாவின் பெயரை சொல்ல மாட்டேன் பெரியார் அம்பேத்கரின் பெயரை சொல்ல மாட்டேன் இதெல்லாம் போன முறை இந்த ஆளுநர் சொன்னாரு சொன்னாரா சொல்லிட்டு மேலையும் கீழையும் வாசித்து நடுப்பர இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட்டு விட்டு போனார் இப்ப புதிதாக ஆளுநர் மனசுக்குள்ள ஒண்ணு நினைக்கிறார் ஆளுநர் ஒரு செய்தியை சொல்லணும்னு நினைக்கிறார் ஒரு உதாரணத்துக்கு அதை சட்டமன்றத்துல சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது ஏன்னா மாநில அரசு எதை எழுதி தருகிறதோ அதை படிப்பதற்கு மட்டும் தான் அவருக்கு அதிகாரம் இருக்கு இப்ப போன முறை என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா இடையில கொஞ்சத்தை விட்டுட்டாரு நாளைக்கு சட்ட ரீதியா பிரச்சனை வந்தா என்ன செய்வாருன்னா நான் இடையில தான் கொஞ்சம் விட்டனே தவிர அரசு சொல்லாததான் நான் படிக்கலையேன்னு சொல்லுவாரு இப்போ இடையில விட்டுட்டு படிச்சா போன முறையும் இடையில விட்டுட்டு படிச்சா இந்த முறையும் இடையில விட்டுட்டு படிக்கிறா அப்படி பர்பஸா பண்றேன்ற கேள்வி வந்துடும் இதை தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி கேட்டுருன்றதுனால இப்பவும் சட்டத்தினுடைய ஓட்டையை பயன்படுத்துறாரு தேசிய கீதம் இசைக்கல அதனால நான் வந்துட்டு நான் சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தொடர்ல பங்கேற்காமல் வந்து விட்டேன் என்று சொல்வதற்கு அது மாநில அரசு சொல்வதை நான் செய்ய மாட்டேன் என்று ஒம்பு பிடிக்கிற வேலையைத்தான் இந்த ஆளுநர் செய்திருக்கிறார் அதற்கான கண்டனத்தை நேற்று முதல் இன்று வரை இன்னமும் அவர் சேர்த்து கொள்ளத்தான் போகிறார் இது வந்து ஆளுநர் என்கிற பொறுப்பு இருக்குல்ல அந்த பொறுப்புக்கு மாண்பா என்று கேட்டால் இல்லை ஆனால் இந்த ஆளுநர் அதை செய்து கொண்டிருக்கிறார் காரணம் இவர் காலாவதியாகி போய்விட்டார் இவருக்கு இருக்கிற பொறுப்பு இருக்குல்ல இந்த பொறுப்புக்கு அதிகாரம் என்பது எப்போதோ முடிந்து விட்டது ஆனால் ஒன்றிய உள்துறை அமைச்சகம் இவரை அப்படியே வைத்திருக்கிற காரணத்தால் இவர் மாநில அரசுக்கு பேர்ல ஒரு கவர்னரன்ஸ் நடத்துவதற்கு முயற்சி செய்து தோல்வியடைந்து இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் தப்பும் தவறுமாக அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கு